அத்தியாயம் இருநூற்று ஒன்பது பேய்கடவுள்களை அழிக்கும் படை பாகம் ஒன்று. ஹாவ்யூவை அவன் உண்மையாகவே தேடவில்லை என்று என்னால் இன்னும் உறுதியாகச் சொல்ல முடியாது. லாங் ஹாப்சன் இந்த வார்த்தைகளைச் சொல்லவும் அவனது தோழர்களின் முகங்களில் விசித்திரமான பாவனைகள் தோன்றின. சென் யின்னிர் குறும்பு புன்னகையுடன் கேட்டாள், நாம் ஹாவ்யூவிடம் நிறைய எதிர்பார்க்கலாம் இல்லையா? பேய்க்கடவுள் மன்னர் கூட தனிப்பட்ட முறையில் தேடும் மாயமிருகமாக இருந்தால் அது எதிர்காலத்தில் எவ்வளவு உயர்ந்த நிலையை அடைய முடியும்? He he. Wang Yuan Yuan தலையசைத்து பரிதாபமாக இருக்கு, ஆனா ஹாவ்யூ உண்மையிலேயே அவன் தேடியது என்றால் பேய்க்கடவுள் மன்னரின் மனத் துலாவலில் இருந்து அது தப்பிக்க முடியாது. அதனால அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன் என்று சொன்னாள். லாங் ஹாப்சன் தனது உடலில் ஏற்பட்ட மாற்றங்களை அவர்களிடம் சொல்லவில்லை, ஏனெனில் அது ஹாவ்யூவின் ரகசியம். விரைவாக அவர்கள் தங்கள் தங்குமிடத்திற்கு திரும்பினர். கதவை திறந்தவுடன் மற்றவர்கள் எந்த எதிர்வினையும் காட்டவில்லை. ஆனால் லாங் ஹாப்சனும் கையேறும் உடனே அதிர்ந்து பின்வாங்கி உள்ளே நுழையாமல் நின்றனர். தங்குமிடத்தில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. ஆனால் அவர்களின் மனதில் திடீரென ஒரு குளிர்ச்சி உணர்வு தோன்றியது. அவர்கள் கண்ணெதிரே உள்ள தங்குமிடம் எல்லாவற்றையும் விழுங்கிவிடும் பள்ளமாக மாறிவிட்டது போல இருந்தது. மற்றவர்களும் விரைவாக எச்சரிக்கையடைந்து லாங் ஹாப்சனும் கையேறும் பின்வாங்கியதை பார்த்து போர்க்கோலத்தில் நின்றனர். எல்லாரும் உள்ளே வாங்க என்று ஷெங் யூவின் மங்கலான குரல் உள்ளிருந்து ஒலித்தது. இதை கேட்டு லாங் ஹாப்சன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். இந்த உருவமற்ற ஆபத்து உணர்வு அவனது பெரியப்பாவிடமிருந்து வந்தது. ஆனால் அவர் ஏன் திடீரென அவர்களின் தங்குமிடத்திற்கு வந்தார்? தயக்கத்துடன் எல்லோரும் வரிசையாக உள்ளே நடந்தனர். லாங் ஹாப்சனின் பார்வை உடனே ஒரு மூலையில் தூங்கிக் கொண்டிருந்த ஹாவ்யூவின் மீது விழுந்தது. ஹாவ்யூ முன்பு போலவே அங்கே படுத்திருந்தது, எதுவும் நடக்காதது போல ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. தங்குமிடத்தில் இருவர் இருந்தனர், ஷெங் யூவும் முப்பதுகளில் இருக்கும் ஒரு நடுத்தர வயது மனிதரும். அந்த நடுத்தர வயது மனிதர் ஹாவ்யூவின் பக்கத்தில் நின்று அதை பார்த்து மெல்லிய புன்னகை பூத்தார். ஆனால் அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னவென்றால் ஷெங் யூ அவருக்கு பக்கத்தில் மிகவும் மரியாதையுடன் குனிந்து நின்றார். பெரியப்பா ஷெங் யூவை பார்த்தவுடன் லாங் ஹாப்சன் வணக்கம் செலுத்தினான். அவனை பின்தொடர்ந்த மற்றவர்களும் அசாசின் கோயிலின் தலைவருக்கு மரியாதை செலுத்தினர். ஷெங் யூ கையசைத்து அவர்களை சற்று காத்திருக்கும்படி சைகை செய்தார். அந்த நடுத்தர வயது மனிதர் மெதுவாக திரும்பி லாங் ஹாப்சனை நேரடியாக பார்த்தார். அவரை எதிர்கொண்டவுடன் லாங் ஹாப்சன் முதலில் கவனித்தது அவரது எல்லையற்ற கண்கள். ஆமாம், அந்த மனிதரின் கண்கள் எல்லையற்றவை என்று மட்டுமே விவரிக்க முடியும். அவை கருநீல நிறத்தில் பரந்த கடலைப் போல எல்லையற்ற உணர்வை தந்தன. இந்த நடுத்தர வயது மனிதரின் தோற்றம் பெரிதாக தனித்து நிற்கவில்லை, மாறாக சாதாரணமாகவே இருந்தது. ஆனால் அவர் அங்கே நின்றார். அசாசின் கோயிலின் எஜமானரான ஒன்பதாம் நிலை வீர அசாசினான ஷெங் யூவை ஒரு வெறும் உதவியாளராக நடத்தினார். முக்கியமாக இந்த மனிதர் எந்தவித பிரம்மாண்டமான அழுத்தத்தையும் வெளிப்படுத்தவில்லை, ஒரு சாதாரண பெரியவரைப் போலவே தோன்றினார்.
இந்த விசித்திரமான காட்சி முதல் பேய் வேட்டை படையின் ஏழு இளைஞர்களை மந்தமாக உணர வைத்தது. குறிப்பாக லாங் ஹாப்செனும் கையேறும் அவர்களுக்கு மற்றவர்களை விட சிறந்த உணர்வு திறன் இருந்தது. லாங் ஹாப்சென் திகைத்தான். கையேர் தன் நெற்றியைச் சுருக்கினாள். அவள் பார்வையற்றவள், ஆனால் அவளது மற்ற உணர்வுகளால் கூட இந்த மனிதரை புரிந்து கொள்ள முடியவில்லை. காற்றைப் போலவோ ஒளியைப் போலவோ அவர் ஒரு தூய உணர்வை தந்தார். வணக்கம், முதல் படைவீரர் நிலை படையின் இளைஞர்களே என்று அந்த மனிதர் சில வார்த்தைகள் சொன்னவுடன் லாங் ஹாப்செனின் ஏழு பேர் கொண்ட குழுவின் முகபாவனைகள் உடனே மாறின. ஏனெனில் அவர்கள் இந்த குரலை முன்பு கேட்டிருந்தனர். இது ஆரஞ்சு நிற கவசம் அணிந்த பேய்க்கடவுள் கொலையாளி நைட்டின் முதிய குரலாக இருந்தது. ஒரு கணம் லாங் ஹாப்செனின் ஏழு பேர் கொண்ட குழு முற்றிலும் திகைத்து நின்றது. எவ்வளவு முயன்றும் இந்த மாபெரும் மனிதர் ஏன் அவர்களின் தங்குமிடத்திற்கு வந்தார் என்று அவர்களால் யோசிக்க முடியவில்லை. அந்த நடுத்தர வயது மனிதர் மெல்லிய புன்னகை பூத்து, நான் வருவேன் என்று எதிர்பார்க்கவில்லையா? உண்மையில் இந்த முறை இரண்டு காரணங்களுக்காக வந்தேன். முதலாவது, பேய்க்கடவுள் மன்னரின் நகர்வு. இரண்டாவது, நீங்கள். எல்லோரும் தலை கிறுகிறுத்தனர். இந்த புராண மற்றும் மகத்தான வீரர் அவர்களுக்காகவா வந்தார்? லாங் ஹாப்சென் தன்னை அடக்க முடியாமல் கேட்டான், மூத்தவரே, நீங்கள் யார்? அந்த மனிதர் புன்னகையுடன், என்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். நான் சென் சிடியான், பேய்க்கடவுள் கொலையாளிகள் பேய் வேட்டை படையின் தலைவர் மற்றும் காவல் நைட். சென் சிடியான் என்ற பெயர் லாங் ஹாப்செனின் குழுவிற்கு அந்நியமாக இருந்தது. ஆனால் பேய்க்கடவுள் கொலையாளிகள் என்ற வார்த்தைகளும் பேய்வேட்டை படை என்றவையும் அவர்களின் கண்களை அகலமாக்கியது. இப்போது தோன்றிய அந்த ஆறு மாபெரும் மனிதர்கள் உண்மையில் ஒரு பேய் வேட்டை படையா? பேய் வேட்டை படைகள் கூட்டணிக்கு மிகவும் முக்கியமானவை என்பது அவர்களுக்கு நீண்ட காலமாக தெரியும். ஆனால் ஒரு பேய் வேட்டை படை இவ்வளவு பயங்கரமான நிலையை அடைய முடியும் என்று அவர்கள் உண்மையில் அறிந்திருக்கவில்லை. பேய்க்கடவுள் கொலையாளிகள், இது தெளிவாக ஒரு சிறப்பு பேய் வேட்டை படையின் பட்டமாக இருந்தது. மிக உயர்ந்த தரவரிசை பெற்ற பேய் வேட்டை படைகளுக்கு மட்டுமே வழங்கப்படுவது. இப்படிப்பட்ட உயர்ந்த தர பேய் வேட்டை படைதான் பேய்க்கடவுள் மன்னருக்கு அச்சத்தை ஏற்படுத்த முடியும். இது எவ்வளவு மகிமையானது, எவ்வளவு வலிமையானது. அப்போது அந்த மாபெரும் புராணங்கள் பேய்க்கடவுள் மன்னரை எதிர்கொண்டபோது அவனது வலிமை எல்லோரையும் முற்றிலும் ஊக்கமிழக்கச் செய்யும் அளவுக்கு இருந்தது. ஆனால் அவர்களின் கண்கள் ஒரு கணம் பிரகாசமாக மின்னின. பேய்வேட்டை படைகள் இவ்வளவு வலிமையை வெளிப்படுத்த முடியும் என்பது தெரிந்தது. இந்த குழந்தைகளின் முகபாவனைகளில் ஏற்பட்ட மாற்றங்களை பார்த்த சென் சிடியான், முன்னூற்று பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பேய்க்கடவுள் கொலையாளிகள் உருவாகும் முன் நாங்களும் உங்களைப் போலவே முதல் படைவீரர் நிலை படையாக இருந்தோம். இன்னும் தெளிவாக நினைவிருக்கிறது, அப்போது நான் பதினேழு வயதில் முதல் பேய்வேட்டை படையின் தலைவனாக ஆனேன். அதன் பிறகு மிக நீண்ட காலம் கடந்துவிட்டது. இன்று நான் முன்னூற்று இருபத்தொன்பது வயதாகிறேன். இனி இளைஞன் என்று அழைக்கப்பட முடியாது.
ஆனால் என் பொறுப்புகளை முடிக்காமல் புதைக்கப்படுவதற்கு நான் விரும்பவில்லை. மனித வாழ்க்கை ஆன்மீக ஆற்றலின் அதிகரிப்புடன் நீள்கிறது. பத்து ஆயிரம் ஆன்மீக ஆற்றல் நிலையில் ஒருவர் சாதாரணமாக நூறு ஆண்டுகள் வாழலாம். ஒன்பதாம் நிலையை அடையும்போது ஆன்மீக ஆற்றல் ஒரு லட்சம் ஐ தாண்டினால் இருநூறு ஆண்டுகள் வாழ முடியும். ஆனால் நாங்கள் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்துவிட்டோம். ஆனால் மனிதர்களின் ஆயுட்காலம் பேய்க்கடவுள்களைப் போல நீண்ட காலம் நீடிக்க முடியாது. இன்னும் ஐந்து ஆண்டுகள் மட்டுமே வாழ முடியும். முதல் பேய் வேட்டை படையின் இளைஞர்கள் இந்த புராண வலிமையாளரின் பேச்சைக் கேட்டனர். அவர் மிக இயல்பாக பேசினார், மிகவும் சாதாரணமான விஷயங்களைப் பற்றி பேசுவது போல. ஆனால் கையேர் உட்பட லாங் ஹாப்செனின் ஏழு பேரும் மரியாதையால் நிரம்பினர். முன்னூற்று பன்னிரண்டு ஆண்டுகள் பயணமான ஒரு பேய் வேட்டை படை இது. அவர்கள் முன்னூற்று பன்னிரண்டு ஆண்டுகள் பேய்களுக்கு எதிராக எதிர்த்து நின்றனர் என்பதை குறிக்கிறது. இந்த சாதனை எவ்வளவு முதலீடு செய்யப்பட்டிருக்க வேண்டும்? அவர்கள் தங்கள் முழு வாழ்க்கையையும் மனித குலத்திற்காக அர்ப்பணித்தனர். சென் சிடியான், இந்த ஆண்டுகளில் நாங்கள் எப்போதும் பின்வரும் தலைமுறைகளின் வளர்ச்சியை பார்த்து வந்தோம். பரிதாபமாக ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை எங்கள் கடமையை ஏற்கத் தகுதியானவர்களை எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு புலமை பெற்றவர்கள் இல்லாமல் இல்லை, ஆனால் போதுமான மேம்பட்ட குழுவை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. நீ லாங் ஹாப்செனா என்று கேட்டு அவரது பார்வை லாங் ஹாப்சென் மீது விழுந்தது. ஆமாம் மூத்தவரே, லாங் ஹாப்சென் மரியாதையுடன் வணங்கினான். சென் சிடியான் தலையசைத்து, அப்போது உன் தந்தை ஒரு நல்ல வேட்பாளராக இருந்தார். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவரது மனப்பான்மையில் சில குறைபாடுகள் இருந்தன. அவர் மிகவும் பிடிவாதமாக இருந்தார், முன்னோக்கு பார்வை இல்லாமல் தனது சொந்த திறனை மேம்படுத்துவதற்கு முழு ஆற்றலையும் செலவிட்டார். அவரது வலிமை மிகவும் பயங்கரமாக இருந்தாலும் அவர் ஒரு சிறந்த குழு தலைவராக இருக்க முடியவில்லை என்றார். முதல் பேய் வேட்டை படையில் சிலர் தங்கள் குடும்பத்தை பற்றி பேசுவதில்லை. கையேரும் ஹான் யுவும் மட்டுமே லாங் ஹாப்செனின் பின்னணியை அறிந்திருந்தனர், ஆனால் மற்றவர்களின் பின்னணியை அவர்கள் உண்மையில் அறிந்திருக்கவில்லை. இன்னும் அவர்களில் கையேர் மட்டுமே லாங் ஹாப்செனின் கடந்த காலத்தை முழுமையாக அறிந்திருந்தாள், ஹான் யு சிலவற்றை மட்டுமே அறிந்திருந்தார். இப்போது சென் சிடியான் போன்ற ஒரு மாபெரும் வீரர் லாங் ஹாப்செனின் தந்தையின் வலிமையைப் பற்றி பேசி அவரை பயங்கரமானவர் என்று விவரித்ததைக் கேட்டு முதல் பேய்வேட்டை படையின் ஒவ்வொரு உறுப்பினரும் ஆச்சரியமடைந்தனர். உண்மையில் லாங் ஹாப்சென் பத்து வயதுக்கு மேல் இருக்கையில் அவனது தந்தை எவ்வளவு வயதாக இருக்க முடியும்? இந்த மாபெரும் மூத்தவர் அவரை பயங்கரமானவர் என்று அழைத்ததால் ஒருவேளை அவர் ஒன்பதாம் நிலையின் வலிமையாளராக இருக்கலாம். நைட் கோயிலின் ஒன்பதாம் நிலையின் வலிமையாளர்கள். இந்த இளைஞர்கள் பேய் வேட்டை படையின் உறுப்பினர்களாக இருப்பவர்கள் சாதாரண மனிதர்கள் இல்லை. சென் சிடியானின் சில எளிய வார்த்தைகளால் அவர்கள் லாங் ஹாப்செனின் தந்தையின் அடையாளத்தை பற்றி சில ஊகங்களை செய்தனர். ஒரு கணம் அவர்கள் ஒருவரையொருவர் திகைப்புடன் பார்த்தனர். அவர்களுக்குள் ஒரு தீப்பொறி எரியத் தொடங்கியது.
தன்னை நிரூபிக்க வேண்டியவனாக இருந்த லாங் ஹாவ்சென் தனது தந்தையைப் பற்றிய விஷயங்களைப் பற்றி பேசவில்லை. சென் சிடியானின் பேச்சை கேட்டான். எப்படியும் அவர் அவரை மறுக்கவில்லை. முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்த இந்த கூட்டணியின் புராண நபரின் மதிப்பீடு தவறாக இருக்க முடியுமா? சென் சிடியானின் ஆழமான பார்வை திடீரென தீவிரமானது. அவரது தூய்மையான மற்றும் தெளிவான கண்கள் அவனது ஆன்மாவின் ஆழத்தில் நடுக்கத்தை ஏற்படுத்தின. வீரர்கள் விதியின் கைகளால் பிறக்கின்றனர், எல்லாம் பரம்பொருளின் விருப்பத்திற்கு ஏற்ப நடக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் சிங்யூவை சந்தித்தேன், அவர் உன்னை பற்றி சொன்னார். இதனால் சமீபத்தில் உங்கள் பேய் வேட்டை படையின் செயல்பாடுகளை கவனித்தேன். நீங்கள் நன்றாக செய்திருக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் சிறந்த இளைஞர்கள். உங்களுக்கு மகிமையான பாரம்பரியம் உள்ளது. இந்த ஆண்டு வெளிவந்த இளைஞர்கள் அனைவரும் நல்லவர்கள். ஆனால் சந்தேகமின்றி உங்களுக்கு மிகப்பெரிய திறன் உள்ளது. ஒரு நாள் நீங்கள் உங்கள் குழுவை வழிநடத்தி எங்கள் இடத்தை பிடிக்க முடியும் என்று நம்புகிறேன். சென் சிடியானின் இந்த வார்த்தைகளை மிகவும் நேர்மையாகச் சொன்னார். முதல் பேய் வேட்டை படையின் இந்த ஏழு உறுப்பினர்களுக்கு அவர்கள் ஒளியாலும் தீப்பிழம்புகளாலும் பற்றவைக்கப்பட்டது போல உணர்ந்தனர். கையரின் முகம்கூட சற்று உற்சாகமாக தோன்றியது. ஒரு உண்மையான குழு ஒருவரையொருவர் முழுமையாக நம்பும் உறுப்பினர்களை கொண்டிருக்க வேண்டும், எந்தவித பிரிவினையும் இல்லாமல். இதற்கு முதலில் ஒருவரையொருவர் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இது காட்டிக்கொள்வது பற்றியல்ல, ஆனால் உங்கள் தோழர்களுக்கு உங்கள் உண்மையான வலிமையையும் திறனையும் தெரியப்படுத்துவது. இதுவே ஒரு குழு வளர்ச்சியடைய மிக நேரடியான பாதை.